முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நித்திய சைதன்ய யதி ஊட்டி ஃபெர்ன்ஹில் குருகுலத்தில் இருக்கும் காலம். அன்றெல்லாம் நான் வந்து மாதத்தில் இரண்டு முறை வியாழக்கிழமை இரவு கிளம்பி வெள்ளிக்கிழமை காலை அவரை பார்க்க போவேன். வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாள் இருந்து ஞாயிற்றுக்கிழமை அந்தியில் கிளம்பி திங்கட்கிழமை காலை ஊருக்கு திரும்பி விடுவேன். அதன் பிறகு அலுவலகத்துக்கு செல்வேன். அப்போதான் எனக்கு திருமணமாகி இருந்தது. என்னுடைய இளம் மனைவி வீட்டில் இருந்தார். அவள் ஒன்றும் சொல்வதில்லை, குருவை சந்திக்க செல்வதனால. அவர் கூட இருந்த நாட்களில் அவர் கற்பித்தவை, நான் கற்றுக்கொண்டவை இரண்டுமே மிகுதி. இந்த நாள் வரைக்கும் எனக்கு கை கொடுப்பவை அந்த கல்விதான். அப்போ ஒரு நாள் ஒரு வகுப்பு, அப்போதே நான் அறியப்படக்கூடிய எழுத்தாளன். என்னுடைய முதல் நாவல், முதல் சிறுகதை தொகுப்பு ரெண்டுமே அப்போது வெளிவந்து விட்டது. நாவல் என்ற பெயரில் முதல் கோட்பாட்டு நூலும் வெளிவந்து விட்டது. ஆகவே அந்த அரங்கிலே நான் ஒரு படி மேலானவன் என்ன எனக்கு இருந்தது. அவருடைய மாணவர்கள் ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் அமர்ந்திருக்கிறார்கள். இரவு, வெளியே நல்ல குளிர், வகுப்பு நடந்து கொண்டிருந்தது. வகுப்பிலே நான் சற்று அசைந்து அமர்ந்த உடனே அவர் என்னை பார்த்து, you are not listening, நீ கவனிக்கவில்லை என்றார். நான் எந்திரிச்சு, இல்லை நான் கவனிக்கிறேன் அப்படின்னு. இல்லை நீ கவனிக்கலை. இல்லை நான் குரு, நான் கவனிச்சுட்டா இருந்தேன். சரி நான் என்ன சொன்னேன்னு திருப்பி சொல்லு அப்படின்னா. நான் அவர் சொன்னதை திருப்பி சொன்னேன். இல்லை, இது உன்னுடைய சுருக்கத்தை நீ சொல்கிற, நீ என்ன புரிந்து கொண்டோய் அதை சொல்கிற, நான் அதை கேட்கலையே, நான் என்ன சொன்னேங்கிறத சொல்லு. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதை எப்படி நீங்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாக ஒரு வகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், இந்த வகுப்பில் நடந்த அவ்வளவுத்தையுமே நீங்கள் சொன்னபடி அப்படியே எப்படி திருப்பி சொல்ல முடியும்? அப்படி சொல்லணும். அதுதான் வேதாந்த கல்வி என்பது. நீ எடுத்துக்கொண்டது நான் சொன்னதல்ல. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அப்படி யாராலும் சொல்ல முடியாது என்று உடனே நிறுத்திவிட்டு, கருணாகரன் இப்போது அவர் துறவியாக இருக்கிறார், நான் என்ன சொன்னேன் சொல்லு அப்படின்னார். கருணாகரன் எந்திரித்து இவர் சொன்னதை ஏறத்தாழ அதே சொற்றொடரில் திருப்பி சொல்கிறார். ஒரு இடத்தை நிறுத்திவிட்டு மிச்சத்தை தம்பான்னு சொல்லு, அவர் அதை சொல்கிறார். அங்கிருந்து அத்தனை பேரும் அதை அப்படி சொல்கிறாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. அவர் பேசுகிறார், இவங்க வெளியே போய் அதை எழுதுகிறாங்க நினைவிலிருந்து. அதை திருப்பி அவர்கிட்ட கொண்டு படித்து காட்டும்போது அவர் பேச்சு அப்படியே ரெக்கார்டாக இருக்குது, எந்த பொறியியல் கல்வியும் இல்லாமல். அதை அவர் சின்ன திருத்தங்கள் போட்டு பிரசுரிக்கிறார். அதுதான் அவருடைய புத்தகங்கள் எல்லாமே. அப்போ எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டேன். மூவாயிரம் வருடங்களாக குருகுல முறையில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் கற்றுக் கொடுப்பது என்னுடைய வெர்ஷன், அதை தான் நீ முதல்ல வாங்கிக்கணும். அதன் பிறகு அதிலிருந்து நீ உன்னுடைய வெர்ஷனை உருவாக்கி கொள்ளணும். அப்புறம் உன்னுடைய மறுப்புகளை நீ உருவாக்கி கொள்ளலாம், ஏற்புகளை உருவாக்கி கொள்ளலாம், அது உன்னுடையது. ஆனால் ஒன்றில் என்னுடைய வார்த்தைகள் அப்படியே தான் இருக்கணும். அப்போ தான் நீ கற்றுக்கொள்கிறாய். எனக்கு அது பெரும் திறப்பாக இருந்தது. அது வரைக்கும் நான் புரிந்து கொண்டது எல்லாமே ஒரு உரையை கேட்டால் அதை அப்படி சாராம்சப்படுத்தி கொள்ளணும் என்பதுதான். அப்புறம் யோசித்து பார்த்தேன், அது தானே சரி, அது என்ன ஒரு ஒருவர் சொல்ல அதிலிருந்து எனக்கு தோன்றியது நான் புரிந்து கொள்வது என்றால் அது வீணடிப்பு தானே அந்த உரையை. இன்றைக்கு வரை நாம் எல்லாம் அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பேசுங்க சார், அதுலேருந்து நான் சாராம்சத்தை உருவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது சாராம்சத்தை கொடுக்க நமக்கு தெரியாது, இவரு தான் சாராம்சத்தை எடுத்துக்குவார். எனக்கு எது பிடி கிடைக்குதோ அதை நான் எடுத்துக்கிறேன், அது அதனுடைய அர்த்தம். அது கல்வியே அல்ல, அது ஒரு வகையான பாமரத்தனம். அதன் பிறகு நித்யாவுடைய புகழ்பெற்ற இலக்கிய உரைகள் பலதையும் உரையை கேட்டு அப்படியே என்னுடைய நினைவிலிருந்து நான் எழுதி பிரசுரமாயிருக்கிறது. அவர் காலத்திலே பிரசுரமாயிருக்கிறது, அதன் பிறகும் பிரசுரமாயிருக்கிறது. அப்போது எப்படி இதை செய்வது என்று அன்றைக்கு முதல் தொடர்ந்து சில பயிற்சிகளை அளித்தார். அந்த பயிற்சிகளில் சில விஷயங்கள் உண்டு, அதில் சில அடிப்படைகள் இருக்கின்றன. ஒன்று, ஒரு உரையை கேட்கும்போது அந்த உரையுடன் நம்முடைய உள்ளம் இணைந்து ஓடாமல் தடுப்பது. அதற்கு ஒரு தொழில்நுட்ப வார்த்தையெல்லாம் உண்டு. எங்களோட வகுப்புகள் அதை விரிவாக எடுத்துக்கொள்கிறோம். அதான் நீங்கள் ஒரு உரையை கேட்டிங்கன்னா அந்த உரையை தொட்டு நீங்கள் வேற யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு வார்த்தை உங்களை வேற எங்கே கொண்டு போயிடும், வெளியே தள்ளும். அது அப்படி இருந்தால் நீங்கள் கேட்க ஆரம்பிக்க மாட்டீங்க, விட்டுறீங்க நீங்கள். அப்புறம் நீங்கள் ரொம்ப தூரம் ஓடி திரும்பி வந்து சேர்ந்துக்குவீங்க. ஒரு ஒரு மேடையில் உரையாற்றி கொண்டிருக்கிறார், நடுவில் வாழையடி வாழையாக என்று ஒரு உரைமை வருகிறது. உங்களுக்கு உடனே கொல்லப்பகுதிக்கூடிய வாழை ஞாபகம் வரும். வாழை இலைக்கு போவீங்க. வாழை இலையிலிருந்து உங்கள் அப்பாவுக்கு திவசம் வச்சதுக்கு போவீங்க, அப்பா பற்றின ஞாபகத்துக்கு போவீங்க, அங்கிருந்து பாட்டியை பற்றி ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் திடீர்னு வந்தால் அந்த ஸ்பீச்சுக்கு மறுபடியும் வந்துடுவீங்க. இதுதான் முதல் பிழை.
இது பயின்று ரத்து செய்யப்பட வேண்டிய ஒரு பிழை. சாதாரண அது சாத்தியம் கிடையாது. ரெண்டு, ஒருவர் பேசும்போதே அதற்கு எதிர் தர்க்கங்களை உருவாக்கி கொண்டிருப்பது. அவர் பேசும்போது அதை எதிர்த்துட்டே இருக்கிறது. ஒருத்தர் சொல்கிறார், பதினெட்டாம் நூற்றாண்டிலே இந்தியா பொருளாதார நிலையில் உலகத்திற்கு மிக முக்கியமான தேசங்களில் ஒன்றாக இருந்தது. சொன்ன உடனே அப்படின்னா எப்படி உடனடியாக பஞ்சம் வந்தது அப்படின்னு ஒருத்தர் நினச்சிக்கிட்டானாலே அந்த முதல் கருத்தை மறுத்துட்டாங்க. முதல்ல அவர் சொன்னதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவர் சொன்னதை வாங்கிக்கணும். தப்புன்னா அது நீங்கள் மறுக்கிறது உங்கள் கருத்து. அந்த தருணத்தில் நீங்கள் மறுத்தீங்கன்னா உங்களால் அதை கவனிக்க முடியாது. நீ இன்றைக்கு கூட பார்க்கலாம், ஒருத்தர் நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போது கூடவே அவர் மறுத்து பேசினாலும் அவர் ஒன்றையும் கவனிக்கலைன்னு அர்த்தம். கூட எதை இணைச்சிக்கிட்டாலும் அவர் ஒன்றையும் கவனிக்கலைன்னு அர்த்தம். அப்புறம் பேராஃப்ரேசிங்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு வார்த்தைக்கு இணையாக வேறு வார்த்தையை வைக்கிறது. அன்பு தான் மனிதனை உருவாக்கக்கூடிய சக்தி அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறார். நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்கிட்ட பாசம் தாங்க மனிதனுக்கு முக்கியம்னு நீங்கள் சொன்னீங்க சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்பு வேற பாசம் வேற. அன்புங்கிற வார்த்தையை நீங்கள் பாசங்கிற வார்த்தையை வச்சு இடமாற்றம் பண்ணுறீங்க. அது வழியாக அந்த கருத்தையே நீங்கள் மறுத்துட்டீங்க, மாற்றிட்டீங்க. இதெல்லாம் என்ன மாதிரி எழுத்தாளருக்கு ரொம்ப அடிக்கடி நடக்கும். என்கிட்ட வந்து நீங்கள் இப்படி சொன்னீங்க சார் அப்படிம்பாங்க. இல்லை நான் சொல்லலை அப்படிம்பேன். எனக்கு தெரியும் எப்படி மாற்றிருக்காங்கன்னு தெரியும். இல்லை நீங்கள் அப்படி சொன்னீங்க. இல்லை அதை நான் சொல்லலை அப்படின்னு. இல்லை சார், என்ன சார் சார் நான் எந்த புத்தகம் எந்த உரை எப்படின்னு சரியாக கோட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற தோராயம ஞாபகத்துக்கெல்லாம் என் மேலே பொறுத்தக்கூடாது. உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் சொன்னதுக்கு தான் நான் பொறுப்பு. நீங்கள் மாற்றி வச்சிருக்கலாம் நான் பொறுப்பு கிடையாது. அப்படி சொன்னால் இது எப்படி எங்கள் சௌரியத்தானே புரிஞ்சிக்க முடியுங்கிறதா. இதெல்லாம் மிக அடிப்படையான விஷயங்கள். ஆனால் இதெல்லாமே ஒரு நல்ல கல்வி நிலையத்தில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் இன்றைக்கி ஒரு வேதாந்த கல்வி நிலையங்களை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கு வெளியே இந்த மாதிரி கல்வி இருக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. வேதாந்த மரபுகளை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த மரபு இருக்குது. ஆனால் அதுக்கு அவங்களுக்கு ஒரு மூவாயிரம் வருஷம் பழக்கம் இருக்குது. சங்க ஆதிசங்கரர் அவர் குருவில் இப்படி தான் கற்றுட்டு இருப்பார். இன்றைக்கு அதான் கற்றுக்கிட்டு இருக்காங்க. நாராயண குருட்டு நடராஜ குரு அப்படி தான் கற்றுக்கிட்டு இருப்பார். நடராஜ குருட்டேருந்து நித்திய சைதன்ய அப்படி தான் கற்றுக்கிட்டு இருப்பார். அப்போது இந்த கவன பயிற்சி, இதைத்தான் ஸ்ரத்தா என்கிற வார்த்தையால் வேதாந்த மரபு குறிக்குது. ஸ்ரத்தைங்கிற ஒரு வார்த்தையை பற்றி விவேகானந்தர் ஒரு புத்தகம் போடுற அளவுக்கு பெருசாக உரையாற்றியிருக்கிறார். எவ்வளோ முக்கியம் வேதாந்தத்தில் அது. ஸ்ரத்தானா என்னங்கிற அளவு. ஏன்னா அது வேதாந்தத்தில் முக்கியமான வார்த்தை. ஏன்னா என்னுடைய கட்டுரைக்கு ஒரு தன்மை ஒன்று நீங்கள் பார்த்துக்க தெரியும். நான் ஒருத்தரை மறுக்கிறேன் என்றால் நான் யாரை மறுக்கிறேனோ அவர் என்ன சொல்கிறார் என்பதை சுருக்கமாக முதல்ல சொல்வேன்.
அப்புறம் அதுக்கு என்னுடைய மறுப்பை சொல்லுவேன். அதில் பெரிய வேடிக்கையெல்லாம் இருக்குது. கட்டுரை இருபது பேஜ் இருக்கும். முதல் ஐந்து பக்கங்களை நான் யாரை மறுக்கிறேன்னு அவங்க சொன்னதை சொல்லியிருப்பேன். அந்த பகுதியை பற்றி மடிச்சுட்டு அதை நான் சொல்கிறதா எழுதி ஏராளமான இடங்களில் மேற்கோள் காட்டி விட்டுருக்காங்க. அங்கெல்லாம் போய் நான் மறுத்துட்டு இருக்க முடியாது. அந்த கட்டில் அதுக்கு நேர் மறுப்பு கருத்தை தான் சொல்கிறேன். இதுக்கு தான் பரபக்கம் சுபக்கம் என்று பேர். நான் ஒரு விவாதத்தை முன்வைக்கிறேன்ல, பரபக்கத்தை தான் முதல்ல முன்வைக்கணும். நான் எதை மறுக்கிறேனோ அதை நான் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறேன், அதை எந்த வகையிலும் மாற்றம் இல்லை என்று நிரூபிக்கணும். ஆகவே எதிரி என்ன சொல்கிறானோ அதை பிழையற்ற சரியாக சொல்லணும். அதை எதிரி ஒத்துக்கணும். எஸ், நான் தான் அவ்வளோதான் சொல்கிறேன், கரெக்ட், இதை தான் நீங்கள் சொல்கிறீங்க, என்னுடைய பதில் இது அப்படின்னு ஒன்று நான் மறுக்க ஆரம்பிக்கிறேன். பரபக்கம் சொல்லி சுபக்கம் மறுக்கணும். அப்படி தான் நாம் இன்றைக்கு விவாதித்து கொண்டிருக்கிறோம். நாம் இப்போ இன்றைக்கி பண்ணுறோன்னா அரசியல் வாதங்களில் ரொம்ப புத்திசாலித்தனமாக இதை பண்ணுறாத நினச்சிட்டு சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் ஒன்று சொல்லுவோம், அதை அவங்க திரித்து ஒடித்து நாம் இப்படி சொல்கிறதா ஒரு வெர்ஷனை கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இல்லையே அதை நான் சொல்லலையேன்னு கேட்டால், அதில் நீ இதைத்தான் உத்தேசிச்ச, நீ வேறு மாதிரி சொல்லியிருப்ப, ஆனால் அதனுடைய அர்த்தம் இதுதான், இந்த அர்த்தத்துக்கு தான் பதில் சொல்லுவேன். இது ஒரு சீப் அரசியல் டெக்னிக். ஆனால் எல்லா அரசியல்வாதியாக தான் செய்கிறாங்க. என்னுடைய கருத்துக்களுக்கு மறுப்பாக வரக்கூடிய நூல்களை நான் பார்க்குறது விட்டு பெரும்பாலும் நான் சொன்னால் அதில் இருக்காது. கேட்டால் நீங்கள் உள்ளர்த்தம் வச்சுருந்தீங்க, அந்த உள்ளர்த்தம் நாங்கள் பிடுங்கி எடுத்துருக்கோம், அதைத்தான் நான் டீல் பண்ணுறோம். நான் என்ன சொன்னேன்னா நீங்கள் சொல்லணும் அப்படியே. நான் சொன்னதை நீங்கள் திரிக்கக்கூடாது, நான் சொன்னதை அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் ஆக்கக்கூடாது, நான் சொன்னதை வெட்டி ஒட்டக்கூடாது, நான் சொன்னதை மிக சரியாக புரியும், நானே ஒத்துக்கினேன், அதை தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அதன் பிறகு அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இந்திய மரபில் நாத்திக சிந்தனைகள் நிறைய இருந்திருக்கு, சார்வாகம் போன்ற சிந்தனைகள். இந்த சிந்தனைகள் எல்லாமே காலப்போக்கில் இல்லாமல் ஆகிட்டு, அது காரணம் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து, பொதுயுகம் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து உருவாகி வந்த பக்தி இயக்கம். பக்தி எல்லாத்தையும் ஒன்றாக்கிடுச்சு. பக்திக்கு எதிரான எல்லாமே காலப்போக்கில் மழுங்கிடுச்சு. ரெண்டாவதாக இந்த நாத்திக மதங்கள் எல்லாமே மதங்களாக நீடிக்க முடியலை, ஒரு தரப்பாக தான் இருக்குது. அதுக்கு ஒரு ஃபெய்த், ஒரு சிஸ்டம் இருந்தால் தான், ஒரு நம்பிக்கையும் ஒரு அமைப்பு இருந்தால் தான் அது நீடிக்கும். ஆக அது நீடிக்க முடியல, காலப்போக்கில் அது அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் அதை எல்லாத்தையுமே பின்னாடி வந்த அறிஞர்கள் தொகுத்திருக்காங்க. தேவி பிரசாத் சட்டோபாத்தியாயா தொகுத்திருக்கிறார், அவருக்கு முன்னாடி எஸ் என் தாஸ்குப்தா தொகுத்திருக்கிறார், அவருக்கு முன்னாடி எம் என் ராய் தொகுத்திருக்கிறார். வெவ்வேறு அறிஞர்கள் தொகுத்திருக்காங்க. இந்த நாத்திக மரபுகள் எங்கே தொகுத்திருக்காங்கன்னா, வேதாந்த தரப்பினர் அவங்களுக்கு பதில் சொல்லும்போது அவங்க தரப்பை துரு சுருக்கி சொல்லியிருப்பாங்க, பரபக்கம் சொல்லியிருப்பாங்க. அந்த பரபக்கத்திலிருந்து இப்படிலாம் தரப்புகள் இருந்திருக்குன்னு எடுத்திருக்காங்க. அதுதான் தர்க்கத்துடைய அடிப்படை, கவனக்கருடைய அடிப்படை. ஆகவே இங்கே வகுப்புகள் எடுப்பதற்கான நோக்கங்களில் ஒன்று ஸ்ரத்தா, கவனம் என்ற ஒன்றை உருவாக்குவது தான். அப்படி ஒன்று இன்றைக்கு இல்லை. உயர்கல்வி நிலையங்களுக்கு கூட அதெல்லாம் இல்லை. அதை உருவாக்க முடியுமா என்ற ஒரு முயற்சியை தான் இப்போது செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முழுமை அறிவு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி வாரந்தோறும் வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலே ஆங்கிலத்தில் இந்திய அளவில் இதை முன்னெடுக்கக்கூடிய கனவுகளோடு இருந்து கொண்டிருக்கிறோம்.